கிருபை என்பது நீதிக்கு உட்பட்டதே அன்றி நீதிக்கு மிஞ்சியது அல்ல. நீதி இருந்தால்தான் கிருபை கிடைக்கும். நம்மிடத்தில் நாம் நீதியாய் நடந்து கொண்டால் கர்த்தருடைய கிருபையால் ஆசீர்வாதத்தை பெறலாம். நாம் நீதியாய் எந்த காரியத்தையும் செய்யாத போது கர்த்தரிடத்தில் கிருபையை பெற முடியாது. நீதி என்பது ஒரு பலூன் போல கற்பனை செய்து கொண்டால் அதில் உள்ள காற்றுதான் கிருபை, இரக்கம், தயவு போன்ற காரியங்கள். அந்த பலூன் அந்த பலூனுக்குள் அடைக்கப்பட்டுதான் இருக்கிறது. பலூன் என்பது நீதியாய் இருக்கிறது. அதனுள் இருக்கிற காற்றுதான் இரக்கம், கிருபை, தயவு போன்ற காரியங்கள். அதனால் நம்முடைய அந்த நீதியை விட்டு விலகி வராது இந்த காரியங்கள். அதனால் கிருபை வேறு பெற்றுக்கொள்ளலாம், நீதி தேவையில்லை என்று நினைக்க கூடாது. அதற்கு இந்த வேத பகுதி சாட்சியாய் இருக்கிறது. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நியாயாதிபதிகள் ஒன்பதாம் அதிகாரம். கர்த்தர் நீதியுள்ளவர் என்பதையும் அவர் நீதியாய் நியாயம் தீர்ப்பார் என்பதையும் இந்த வேத பகுதியை கொண்டு நாம் அறிந்து கொள்ளலாம். கர்த்தருடைய நீதி என்பது மிக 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 துல்லியமானது. கர்த்தர் நாம் செய்கிற எல்லா நற்கிரியைகளுக்கும் தீய கிரியைகளுக்கும் பதிலளிப்பார். இதை நாம் புரிந்து கொண்டு ஒவ்வொரு செயல்களையும் செய்ய வேண்டும். அப்பொழுது நம் வாழ்க்கை நன்மையானதை செய்து அப்பொழுது நம் வாழ்க்கையில் நன்மையானதை செய்து நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும். வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்க பலன் என்னோடு கூட வருகிறது, அவனவனுக்கு நான் கொடுக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். கர்த்தர் நீதியாய் நியாயம் தீர்ப்பார் என்பதை எல்லோரும் மனதில் உணர்ந்திருக்க வேண்டும். கிருபை என்பது நீதிக்கு உட்பட்டதே அன்றி நீதிக்கு மிஞ்சியது அல்ல. நீதி இருந்தால்தான் கிருபை கிடைக்கும். நம்மிடத்தில் நாம் நீதியாய் நடந்து கொண்டால் கர்த்தருடைய கிருபையால் ஆசீர்வாதத்தை பெறலாம். நாம் நீதியாய் எந்த காரியத்தையும் செய்யாத போது கர்த்தரிடத்தில் கிருபையை பெற முடியாது. நீதி என்பது ஒரு பலூன் போல கற்பனை செய்து கொண்டால் அதில் உள்ள காற்றுதான் கிருபை, இரக்கம், தயவு போன்ற காரியங்கள். அந்த பலூன் அந்த பலூனுக்குள் அடைக்கப்பட்டுதான் இருக்கிறது. பலூன் என்பது நீதியாய் இருக்கிறது. அதனுள் இருக்கிற காற்றுதான் இரக்கம், கிருபை, தயவு போன்ற காரியங்கள். அதனால் நம்முடைய அந்த நீதியை விட்டு விலகி வராது இந்த காரியங்கள். அதனால் கிருபை வேறு பெற்றுக்கொள்ளலாம், நீதி தேவையில்லை என்று நினைக்க கூடாது. அதற்கு இந்த வேத பகுதி சாட்சியாய் இருக்கிறது.
இந்த வேத பகுதியில் கிதியோன் ஐயாவின் மகனான அபிமெலேக்கு என்று ஒரு மனிதர் இருந்தார். அந்த மனிதர் கிதியோன் ஐயாவுக்கு பின்பாக கிதியோன் ஐயாவின் குடும்பத்தாரை இஸ்ரவேலர்கள் மதிக்கவில்லை, அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்கவில்லை. அதனால் அபிமெலேக்கு தன் சகோதரரை எல்லாம் எழுபது பேரை கொன்று போட்டு தானே அரசாள வேண்டும் இஸ்ரவேலரை என்று நினைத்து சில தந்திரமான காரியங்களை செய்தார். எழுபது தன்னுடைய சகோதரர்களையும் கொன்று போட்டு, அதாவது கிதியோனையாவுக்கு அதிகமான மனைவிகள் இருந்தார்கள், அவர்களுக்கு நிறைய பிள்ளைகள் இருந்தார்கள். அதில் எழுபது பேரை கொன்று போட்டார். எல்லோரையும் கொல்ல வேண்டும் என்பதே அபிமெலேக்கு. அபிமெலேக்குவும் அதாவது கிதியோனையாவுக்கு பிள்ளைகள் எழுபத்தி ரெண்டு பேர் இருந்திருக்கிறார்கள். அதில் எழுபது பேரை கொன்று போட்டார் அபிமெலேக்கு. அபிமெலேக்குக்கு தப்பிய ஒரே ஒரு சகோதரன் மட்டும் இருந்தார். அவருடைய பேர் யோதாம். இப்படி இருக்கும்போது தானே ராஜாவாக வேண்டும் இஸ்ரவேலில் என்று ஆசைப்பட்டு அபிமெலேக்கு செய்த காரியம் இது. இப்படி இருக்க அபிமெலேக்கு ராஜாவான பின்பு யோதாம் ஒரு மலையின் உச்சியில் ஏறி நின்று கொண்டு ஒரு சில காரியங்களை இஸ்ரவேலரிடம் பேசுகிறார். அதாவது அபிமெலேக்கின் சகோதரர் யோதாம். யோதாம் சொன்னதாவது ஒரு கதையை போல சொல்லுகிறார். எல்லா மரங்களும் சேர்ந்து ஒரு ஒலிவ மரத்தை போய் கேட்கிறது. ஒலிவ மரமே, நீ எங்களை ஆளுகை செய், நீ எங்களுக்கு ராஜாவாய் இரு என்று கேட்கிறது. எல்லா மரங்களும் போய் கேட்கிறது. அதற்கு ஒலிவ மரம் சொல்லுகிறது, நான் என்னுடைய பலரையும் போஷிக்கக்கூடிய என்னுடைய கொழுமையை, என்னுடைய செழிப்பை, எனக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற வரத்தை விட்டு நான் மரங்களை அரசால போவேனோ, நான் மாட்டேன் என்று ஒலிவ மரம் சொல்லிவிட்டது. அடுத்தது அந்த மரங்கள் எல்லாம் அத்தி மரத்தை பார்த்து, அத்தி மரமே, நீ எங்களை ஆளுகை செய்ய வேண்டும், நீ எங்களுக்கு ராஜாவாய் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. அதற்கு அத்தி மரம், என் செழிப்பான கனியை நான் கனி தருவதை விட்டுவிட்டு மரங்களை அரசால நான் போவேனோ, நான் வரமாட்டேன் என்று சொல்லிவிடுகிறது. அதை கேட்டதும் அந்த மரங்கள் மீண்டுமாக திராட்சை செடியிடம் சென்று கேட்கிறது. திராட்சை செடியே, நீ எங்களை அரசால வேண்டும் என்று கேட்கிறது. அதற்கு பலரையும் மகிழ பண்ணும், மற்றவர்களை மகிழ பண்ணும் திராட்சை ரசம் தரும் என்னுடைய கனிகளை நான் கொடுப்பதை விட்டுவிட்டு மரங்களை அரசால போவேனோ, நான் போக மாட்டேன் என்று திராட்சை செடியும் மறுத்து விட்டது. இதை கேட்டதும் மரங்கள் முட்செடியிடம் சென்று, நீ எங்களை அரசால வேண்டும் என்று சொல்லுகிறது. அதற்கு முட்செடி, என் நிழலில் வந்து அடைந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிற்று. நீங்கள் என்னை ராஜாவாக ஏற்றுக்கொள்ள நினைப்பது உண்மையானால் நீங்கள் என் நிழலில் வந்து அடைந்து கொள்ளுங்கள், இல்லாவிட்டால் அக்கினி பட்சித்து போடும், உங்களை எரித்து போடுவேன் என்று சொல்லுகிறது. இப்படியாக அபிமெலேக்குவின் மனதில் இருக்கிற அபிமெலேக்கு எப்படிப்பட்டவன், ஒரு முட்செடி போன்றவன் என்ற பொருள்படும்படி யோதாம் அறிவிக்கிறார். யோதாம் வந்து கிதியோன் ஐயாவின் குமாரனாய் இருக்கிறார். ஒரே மீந்த ஒரே ஒரு குமாரன். எழுபது பேரை அபிமெலேக்கு கொன்று போட்டார். அபிமெலேக்கு கிதியோனின் குமாரர் தான், ஆனால் வேலைக்காரியின் குமாரர். இப்படி இருக்க அபிமெலேக்கு தீய எண்ணம் கொண்டவர், தன்னுடைய எழுபது சகோதரர்களை கொன்று போட்டவர், இப்படிப்பட்டவரை நீங்கள் ராஜாவாக ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்களே என்று யோதாம் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து கேட்டுவிட்டு அவர் தனியாக அபிமெலேக்கு பயந்து வெளியூருக்கு சென்று அங்கே தங்கிவிட்டார். அவர் தன்னை பாதுகாக்கும்படியாக அந்த ஊரை விட்டு வெகு தொலைவுக்கு சென்று விட்டார். இப்படி நடந்த பின்பு அபிமெலேக்கு இஸ்ரவேலை ஆண்டு கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் கர்த்தர் அபிமெலேக்கு மற்றவர்களுக்கு செய்த, தன் சகோதரர்களுக்கு செய்த தீமைக்கு சரி கட்டும்படியாக, நீதியை சரி கட்டும்படியாக பொல்லாப்பின் ஆவியை அனுப்புகிறார். இந்த இடத்தில் கவனிக்க வேண்டும், ஆவியின் மண்டலம் இல்லை, பொல்லாத ஆவிகள் இல்லை என்றெல்லாம் பலர் சொல்லுவதென்று தெல்ல தெளிவாக இந்த அதிகாரத்தில் வசனம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தரே பொல்லாத ஆவியை அபிமெலேக்குவின் மேல் அனுப்பினார் என்று வெளிப்படையாக சொல்லப்பட்டிருக்கிறது. எடுத்து வாசித்து பார்க்கலாம். பொல்லாப்பின் ஆவியை அனுப்புகிறார், அதனால் பல இடரல்கள் வருகிறது. அந்த ஜனங்கள் அபிமெலேக்கு விரோதமாக, எந்த ஜனங்கள் அபிமெலேக்குவை ராஜாவாக ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களே அந்த மனிதனுக்கு விரோதமாக எழும்புகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்படுகிறது. ஆனாலும் அபிமெலேக்கு யுத்தம் செய்து ராஜாவாக மிக சாமர்த்தியமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இப்படி இருக்கிற நிலையில் சீகேம் துருக்கம் என்று ஒன்று இருக்கிறது. அதன் துருக்கத்தின் மக்கள் இருக்கிறார்கள். அவர்களையும் அபிமெலேக்கு மிகவும் கொடுமையாக கொஞ்சம் வித்தியாசமாக யுத்தம் செய்கிறார். அபிமெலேக்கு நேராக சென்று தான் ஒரு பெரிய ஒரு மரத்தின் கிளையை வெட்டி அதை எடுத்து தோளின் மேல் வைத்துக் கொண்டு சீகேம் துர்க்கத்தை நோக்கி போகிறார். என்னை பார்த்து நான் செய்வதையெல்லாம் செய்யுங்கள் என்று. அதே போல இஸ்ரவேலின் யுத்த வீரர்கள் எல்லாரும் போய் மரக்கிளைகளை வெட்டி தங்கள் தோள் மேல் வைத்துக் கொண்டு சுற்றிலும் வருகிறார்கள். சீகேம் துர்க்கத்தை சுற்றிலும் அங்கங்கு அந்தந்த இடத்தில் இருக்கிறார்கள். அந்த மரங்களை எல்லாம் போட்டு நெருப்பை கொளுத்தி அந்த துர்க்கத்தை எரிக்கிறார்கள். இப்படி அந்த மக்களை எல்லாம் அழிக்கும்படியாக அபிமெலேக்கு செய்யும் போது அந்த இடத்தில் இருந்த அந்த துருக்கத்தின் மேல் இருந்த ஒரு பெண் தன்னுடைய இயந்திர கல், அதாவது மாவு அரைக்கும் கல், பெண்கள் வீட்டில் எப்பொழுதும் மாவு அரைக்க கோதுமையை மாவாக அரைத்து அப்பம் சுடுவார்கள். அதற்கு அரைப்பதற்காக பயன்படுகிற ஒரு கல், அடியில் ஒரு கல் இருக்கும், மேலே ஒரு கல் இருக்கும். அதை சுழற்றி சுழற்றி மாவரைப்பார்கள், திருவை என்று சொல்லுவார்கள். அந்த கல்லை, இயந்திர கல்லை எடுத்து, அந்த இயந்திர கல்லில் உடைந்த ஒரு கல்லின் ஒரு பகுதியை எடுத்து அபிமெலேக்குவின் தலையில் போடுகிறார். அந்த பெண் போட்ட உடனே அபிமெலேக்கு அந்த இடத்திலேயே உயிர் போகும் நிலைக்கு ஆளாகிறார். அதாவது சாக போகிற நிலைக்கு வந்துவிட்டார். இந்த நிலையில் இருக்கும்போது அபிமெலேக்கு தன் வேலைக்காரனை அழைத்து, ஒரு பெண்ணின் கையால் நான் செத்தேன் என்று வரலாறு இருக்கக்கூடாது, அதனால் உன் கத்தியை எடுத்து என்னை கொன்று போடு என்று அபிமெலேக்கு கேட்கிறார். அதை கேட்டதும் அந்த வேலைக்காரன் அதே போல கொன்று போடுகிறான் அந்த வீரன். அதே போல அபிமெலேக்கு செத்து மடிகிறான். இதில் நாம் கவனிக்க வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு காரியம், அபிமெலேக்கு தன் சகோதரர்களிடத்தில் அன்பு கூறாமல் எழுபது சகோதரர்களையும் ஒரே கல்லின் மேல் வெட்டி கொன்றார். இதே வேத பகுதியில் சொல்லப்பட்டிருக்கிறது, நியாயாதிபதிகள் ஒன்பதாம் அதிகாரத்தின் முதல் வசனத்தில். அப்படி இருக்கும்போது அந்த ஒரே கல்லின் மேல், கல் மேல் வைத்து எழுபது சகோதரர்களை கொன்றதினால் எந்த பொருளை ஆயுதமாய் பயன்படுத்தி அபிமெலேக்கு தன் சகோதரர்களை கொன்றாரோ அந்த எழுபது பேரையும் ஒரே கல்லின் மேல், அதே போல ஏந்திர கல்லின் ஒரு துண்டை எடுத்தே ஒரு பெண் கையால் அபிமெலேக்கு கொல்லப்பட்டார். இதுதான் கர்த்தருடைய நீதியாய் இருக்கிறது. கர்த்தர் சொல்லுகிற எல்லா காரியத்திலும் காரண காரியங்கள் உண்டு. ஒரு பரிமாணம் அல்ல, ஆயிரம் பரிமாணங்கள், ஏழு என்று சொல்வார்கள். ஆயிரம் பரிமாணங்கள் இருக்கிறது ஒவ்வொரு வார்த்தைக்கும், கர்த்தருடைய ஒவ்வொரு சொல்லுக்கும். கர்த்தரின் வார்த்தையின் வல்லமை, கர்த்தருடைய வல்லமை, அவருடைய ஞானம் அப்படிப்பட்டது. அதே போல கர்த்தர் நீதி உள்ளவராகவும் இருக்கிறார். அபிமெலேக்கு என்ன தன் சகோதரனுக்கு செய்தாரோ அதையே அபிமெலேக்குக்கு கர்த்தர் செய்தார். பொல்லாப்பின் ஆவியை அனுப்பினார் என்று சொல்லப்படுகிறது. அதாவது அபிமெலேக்குக்கு உள் இருந்த பொல்லாப்பின் ஆவிதான் தன் சகோதரர்களை கொல்லும்படி ஏவியது. ஒரு மனித ரத்தம் கீழே விழுகிறது என்றால், ஒரு மனிதன் கொல்லப்படுகிறான், அந்த மனிதனுக்கு ஒரு தீங்கு நடக்கிறது என்றால் கண்டிப்பாக, அதாவது ஒரு கொலை செய்யப்படுவதோ, ஒரு பெண்ணை அவமானப்படுத்துவதோ, இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கிறது என்றால் கண்டிப்பாக அதன் பின்புலத்தில் பொல்லாத ஆவியின் செயல்தான் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். எல்லா தீமைக்கும் பின்பாக உண்டு. முக்கியமான இந்த இரண்டு காரியங்களுக்கும் பின்பாக கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு சதவீதம் பொல்லாத ஆவி ஏவப்பட்டுதான் செய்கிறார். மனிதன் எதை விரும்புகிறானோ அதை பெற்றுக் கொள்ளலாம். முழு சுதந்திரம் மனிதனுக்கு உண்டு. நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி வாழும்போது கர்த்தருடைய வல்லமையை பெற்றுக்கொண்டு கர்த்தருக்கேற்ற பிள்ளைகளாய் வாழ்ந்து நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளலாம். பொல்லாத ஆவிகளும் நமக்கு போதிக்கும். அதை கேட்டு அந்த பொல்லாப்பின் வழியில் நடந்தால் பாதாளத்திற்கு செல்ல வேண்டியதுதான். இப்படிப்பட்ட காரியம் நடக்கும். அதனால் இரண்டு வழிகள் உண்டு. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் பொல்லாத ஆவிகளுக்கு நாம் இருதயத்தில் இடம் கொடுக்க கூடாது. எப்படி நம் இருதயத்தை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது? அதற்கு தான் வேத வசனம், கர்த்தருடைய நாமம், அவருடைய இரத்தம், அவருடைய வசனம், இதுவே நம் இருதயத்தை காத்து கொள்ளும். வேத வசனத்தை தியானிக்க தியானிக்க பரிசுத்த ஆவியானவரை நாம் பெற்றுக்கொள்ள பெற்றுக்கொள்ள அந்த தேவ பிரசன்னம் நம்மை சூழ்ந்து நம் நினைவுகளை ஆளுகை செய்யும். நம்மளுடைய மூளையில் கர்த்தருடைய ஆவியானவர் ஆளுகை செய்வார். அப்பொழுது பாவ சிந்தைகள் நமக்கு வராது, பாவம் பிடிக்காது, பரிசுத்தமே பிடிக்கும். அப்படி நாம் பரிசுத்தமாய் வாழும்போது கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு கர்த்தருடைய ஆவியால் வழி நடத்தப்படுவோம். கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை நல்ல வழிகளில் நடத்துவார். அதனால் நமக்கு நன்மையே விளையும். ஆனால் பாவத்திற்கும் இச்சைக்கும் இடம் கொடுத்தால், வேதத்தை தியானிக்காமல் இருந்தால் உலகத்தின் காரியங்களையே நாம் நினைத்து கொண்டிருப்போம். அதனால் இந்த உலகத்தின் அதிபதியான பொல்லாத ஆவிகள் நம்முடன் பேசும், நம் நினைவுகளை ஆளுகை செய்யும், இச்சையை தூண்டும், பாவத்தை செய்ய சொல்லி தூண்டும். அப்படி செய்யும் போது அதனால் பொல்லாத இருள் நம்மை சூழ்ந்து கொண்டு நம்மை கெடுத்து போடும். அதனால் பொல்லாத ஆவிகள் நமக்குள் வந்து தவறான வழியில் நம்மை வழி நடத்தி பாதாளத்திற்கு கொண்டு போய் சேர்த்துவிடும். இதுதான் வாழ்க்கை. நாம் இந்த வேத பகுதியை தியானித்து பார்க்கும்போது கர்த்தருடைய நீதி எப்படிப்பட்டது என்பதை புரிந்து கொள்ளலாம். நம் வாழ்க்கையில் எதை செய்யக்கூடாது என்பதையும் புரிந்து கொள்ளலாம். அபிமெலேக்குவை போல பொல்லாப்பின் ஆவிக்கு நாம் இடம் கொடுக்க கூடாது. பரிசுத்த ஆவியானவரும் சத்தியமே. பரிசுத்த ஆவியானவர் ஒருவரே. அவரை நாம் விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்டு வேதத்தை தியானித்து ஜெபித்து நாம் அவரோடு இணைந்து இருக்கும் போது பரிசுத்த பாதையில் நடக்கலாம். பாவம் நம்மை அணுகாது. அதுவே நம்மை பாதுகாத்துக் கொள்ளும் வழியாய் இருக்கிறது. இப்படியாக இந்த வேத பகுதியை தியானிப்போம். வேதத்தை எடுத்து வாசித்து நாம் பரிசுத்தத்தை காத்துக் கொள்வோம். நித்திய ஜீவனை சென்றடைவோம். நித்திய ஜீவனை சந்திப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.